ஓ மகாராஜா.
அரசன் வருகின்ற போது அரசன் முன்பதாக யார் இருக்க வேண்டும்?
ஆமா, ஆ மந்திரி இருக்க வேண்டும்.
நீ வந்திருக்கிறே, நான் யார் நீ?
ஆ இரண்டாவது மந்திரி மகாராஜா.
சரி மந்திரி, மந்திரியை நான் வச்சேன், மந்திரி உன்ன வச்சான், நீ யார வச்ச?
ஆ ஆ ஆ உன் பொண்டாட்டி. ஆ மகாராஜா.
சீக்கிரமாக ஓடோடி சென்று அரசன் அழைப்பு கொடுத்தான் அப்படி என்று சொல்லி முதல் மந்திரி எங்கிருந்தால் சீக்கிரம் அழைத்து வா.
ஆ ஆ ஆ சரி.
ஓடா
மகாராஜா அமருங்க.
அருவாமனையில அமருங்க, அருவாமனையில அமருங்க.
எங்க
ஏ பப்பனே,
நீ போடா சூத்த முட்டு கப்புனு.
ஏய் மகாராஜா இல்ல,
மகாராஜா இல்ல செத்து போயிட்டானா?
ஏய் ரெண்டு கால் இல்ல, கால் இல்ல.
ரெண்டு கால் இல்லையா? கால் இல்ல.
மகாராஜா கூப்பிட்ட
மகாராஜா கூமுட்டியா? மகாராஜா கூமுட்ட நீ ஒரு வாரம் மாட்டேன்
ஏய் மகாராஜா கூப்பிடுறாரு.
கூப்பிடுறாரோ, அதனால நான் வர வேண்டும்.
ஆ ஆமா.
சரி ஓகே. ஏய் ஒத்த கல்லு ஒத்த கல்லு முத்து நீ ஒத்த இல்ல போறவளே நீ வா பையா அடி ஆளே ஆளே எல்லாம் மேலே ஏ ஆளே ஆளே எல்லாம் மேலே எங்க தாப்பி குதி பூ கூட பூ இப்ப ஏன்டா தெருநாய் கத்துற மாதிரி கத்துற?
ஏய் பூ கூட தலைமால. டேய் மகாராஜா கூப்பிடுறாருடா.
கூப்பிடுறாரு. நீ கூப்பிட்டா நான் என்ன வர வேண்டும்?
ஆமா. ஆ
போட்டாங்க அம்மா தேவடியா மகனே.
டேய் நீ கூப்பிட்டா நான் யார் வருவேன்? டேய் உங்க அம்மா போட தேவடியா மகனே.
என்னை பார்த்தா
ஆ டேய்
எப்பா என்னடா நோ நோக்குது?
ஏன் மயிலாட்டி நீ சொன்ன சொன்ன அடிக்கிறாரு. டேய் ஆ
ஏன்டா தேவடியா மகனே கூப்பிட்டா ஏன் வரணும் போடா தேவடியா மகனு நான் ஒன்னா சொன்னேன். ஒரு நாட்டுக்கு அரசனை போயிட்டு அந்த மாதிரி சொன்னேன் கண்டு பாருங்க எங்க அம்மாடி எலிக்கு போறேன்.
நிறைய ஒரு டேய் நீ சொன்னத சொன்னல.
பாப்பாய் மந்திரிக்கு முத்தாட்டம் மூணு பேரு.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என் மொத குத்தியா வச்ச பேரு.
ஆ என் முத கூத்த வச்சு பேர்.
உன் குத்தியா எனக்கு நான் ஓம்பத்து வைக்கிற பேரு.
ஆ
என் கூத்தியாரு என் கூத்தியா வச்ச பேரு அதே தண்ணி தாத்தா
ஆ ஆ அடே தண்ணி தாத்தா அப்படியா?
அப்படின்னு கூப்பிட்டா உடனே வந்துடுறான். ஆ
மகாராஜா மகாராஜா முத்தாட்டம் மந்திரி பையனுக்கு
ஓஹோ, அருகாமல் இருக்கக்கூடிய முதல் மந்திரிக்கு முத்தாட்டம் மூன்று பெயர் உள்ளது.
மூன்று பேர் உண்டா?
என்ன பெயர்? முதல் பெயர்
மூன்று பேர் என்ன பேருன்னா அடே தண்ணி தாத்தா, அடே தண்ணி தாத்தா இந்த கூப்பிட்டா அப்படியே மந்திரி பையன் உன் இடத்துக்கு வந்துடுறான்.
ஓ
தண்ணி தாத்தா அழைத்தது உடனே முதல் மந்திரி எங்க இருந்தாலும் வந்து விடுவான்.
ஆமா.
அடே தண்ணி தாத்தா,
ஏய்
ஆ ஏண்டா
அடே தண்ணி தாத்தா.
ஆ ஆமா.
வந்தது வயிற்றுக்கு சோறு தானே தின்னுங்க. என்னடா சத்தம் போட்டு? ஏய்
பேசு, நீ பேசு, பேசு.
ஆ
ம்
ஏய்
பாரு, அடிக்கிறவனுக்கு இரநூறு ரூபாய், அடி வாங்குறவனுக்கு ஒரு ரூபாய் கூட வரும்.
துடிக்கணும்
ஏன்னாடா உலகம் இது.
ஏய்
மகாராஜா. அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே தண்ணி தாத்தான்னு கூப்பிட்டா கண்டிப்பா மந்திரி போய் வந்துடணும்.
ஓஹோ அப்படியா?
ஆமா
அடே தண்ணி தாத்தா
இன்னும் சத்தமா.
மகாராஜா, இன்னும் சத்தமா கூப்பிடணுமா?
அப்படியா?
ஆமா.
அடே தண்ணி தாத்தா.
இப்பதான்டா என் வீட்டு வாசிப்படிக்கு வந்துக்குது சத்தம்.
ஐயோ, என்னடா?
ஏய் ஏன்டா அவன் அடிக்கிறா?
டேய், நீ சொல்றதெல்லாம் சொன்னா அடிக்கிறாரா மகாராஜா?
இன்னும் சத்தமா கூப்பிட்டு சொல்றேன்.
ஏய்
நல்லா யோசிச்சு நல்லா சத்தமா கூப்பிடணுமா?
அப்படியா?
ஆமா
அடே தண்ணி தாத்தா.
இப்பதான்டா என் பெட்ரூம் வாட்ச் படிக்கு வந்துக்குது சவுண்டு.
மகாராஜா, இப்பதான் பெட்ரூம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்குதான். நீ கூப்பிடுற சவுண்டு நல்லா யோசிச்சு கூப்பிடணுமா?
அடே தண்ணி தாத்தா.
இப்பதான் என் கட்டிலு காலுக்கு வந்துக்குது. நான் கட்டில் மேலக்காரன் படுத்துக்கிட்டு.
இப்பதான் கட்டில மேல படுத்துட்டு இருக்கிறானா?
அப்படியா?
ஆமா.
அடே தண்ணி தாத்தா.
போடா பண்ணி சோத்தா.
என்னடா டேய், நீ சொன்னதா சொன்னா சுரு சுருண்டு அடிக்கிறாரு.
ஆ நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டுருப்பேன்.
ஆ ஆ
இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வச்சிருந்த பாரு கூச்சால, அவளை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசா ஒரு கூச்சாரு.
ஆ சரி, புதுசு சோறு.
சரியா? என் பெரிய கூச்சா வச்ச பேரு, அழகான பேரு, அதே பாலிக்கரடி அப்படின்னு கூப்பிட்டேன்.
ஆ ஆ அழகான பேரு. ஆ மகாராஜா, மந்திரி பையனை எடுத்துட்டு சென்றேன்.
ஏய் சென்று ஓஹோ பாலிக்கரடி பாலித்தருடனே.
சென்று விட்டா அப்படியே பால் கரடி அப்படின்னு கூப்பிட்டா கண்டிப்பா உன் இடத்துக்கு வந்துடணும்.
அப்படியா?
ஆமா.
அடே தம்பி பாலிக்கரடி.
போடா மற்றப்பள்ளியில கோழி திருடு. நானும் வந்துட்டு இருப்பேன். அந்த பெரிய கூச்சாலையும் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூச்சா ஆசையா விட்டுட்டேன். பொண்டாட்டி தான் தெய்வம்னு சொல்லிட்டு பொண்டாட்டி மட்டுமே இன்னும் வாழ்ந்துனுக்கிறேன்.
ஆ ஆ
என் பொண்டாட்டி வச்ச பேரு அழகான பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதே பள்ளத்துல பாம்பு அப்படின்னு கூப்பிட்டு கண்டிப்பா வரேன்.
ஆ என்ன ஆ கண்டிப்பா அப்படி கூப்பிட்டா என்ன அடிக்க
உடனே வரேன் பாரு.
ஏய்
மாட்டாருல?
உன்னை உனக்கு அடிச்சே போட மாட்டாரு.
சத்தியமா
காத்துல போடப்பா. ஏ போடா உங்க கூதியா.
மகாராஜா?
ஏய்
அப்படியே மந்திரி அப்படியே பள்ளத்துல பாம்பு அப்படி அழைத்தா கண்டிப்பா வரணும்.
அப்படி அழைத்தால் அப்படியா?
ஆமா.
இப்ப வரணும்னு வச்சுக்கோ, எங்க அடிக்கணும்னே தெரியாது.
ஆ மகாராஜா கண்டிப்பா உன் இடத்துக்கு வந்துருவான் பாரு.
அப்படியா?
ஆ
அடே தம்பி பள்ளத்தில பாம்பு.
இன்னொரு வயிட்டு கூப்பிட்டு சொல்றான்.
மகாராஜா, இன்னும் ஒரு தாட்டி போகணுமா?
அப்படியா?
ஆமா.
அடே தம்பி பள்ளத்தில பாம்பு.
நீ ஓடி வந்து என் ஊம்பு.
இரா இரா ஏங்க உங்களுக்கு யாரு நீங்களாம் பெண் மக்கள் தானே? இரு இரு, திருவிழா வச்சீங்க, ஆட்டம் விட்டுட்டுங்கள. இந்த நேரத்துல உங்களை யாரு வாங்கி அடிக்க வச்சு போனது? அப்படியே படா படாண்டு.
முடியல ரெடி.
ஏன் முடியலையா? உன்னை அடிச்சிட்டானா? நான் போற மாதிரி இப்போ போலாமா?
சரி சரி போலாம்.
பாரு, அவனை நான் போய் அடிக்கும் போது நீ என்ன தடுக்க கூடாது.
ஆ ஆ ஆ
நான் அடிக்கிற அடியில உங்க அம்மா தேவடியா மகன் அப்படியே கோண கோணியா மூட்டை மேய்ச்சிட்டு போவான்.
ஆ சரி.
அந்த மாதிரி அடிப்பேன். ஆனா நான் அடிக்கும் போது நீ தடுக்க கூடாது.
ஆ தடுக்க மாட்டேன், போலாம்.
போலாமா? வாடா நீ போ. உங்க அம்மா உன்னை அடிச்சு போய் இப்ப பாரு.
இப்ப பாரு. ஐயோ இந்த நட போதுமா, இந்த கொஞ்சம் வேணாம்.
இல்ல இப்ப என்னடா பண்ண ராஜா?
ஐயோ இந்த நட போதுமா, என்ன கொஞ்சம் வேணுமா?
அடப்பாவி, ஆட்டுக்கு வரும்போது நல்லா தானடா அந்த வராம பைத்துக்காரனா இப்பதான். மகாராஜா வந்துக்கிறாரு, இவ்வளவு கோபம் வந்துக்கிறான்னு சொன்னியா? இப்ப பாரு மகாராஜா கோபத்தை குறைங்க பாரு.
சரி.
பாத்தா?
ஆ
ஏய், ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்கு. ஏரியில தண்ணி இருக்கு, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருக்கு. பல பல தொப்பி இருக்கு, கொள்ள கொள்ளையா ஒத்தந்து இருக்கு. பல பல தோலு, ஏய் பல பல தோலு, ஏய் பல பல தோலு. அவன் என் பூலு.
ஐயோ அன்னட்டாடியா குத்திக்கோ குத்திக்கோ நம்ம தோறமேயோ குறும்பாடு நம்மளுக்கு போட்டா தான் நமக்கு சாப்பாடு. ஜிருனா ஜிருனா ஜிருனா.
வாத்தா என்ன அடிக்கிறான், உனக்கு ஆட்டோ வரும் மேய்தான் வாக்கா.
சரி போடா.
இந்த பாட்டு பிடிக்கலன்னா பிடிக்கல சொல்லு. இன்னொரு பாட்டு வா. இப்ப பாடுறேன் பாடுறா. இந்த பாட்டுல கண்டிப்பா கோவம் வரும். பாடலாமா? இந்த பாட்டுல எங்க மகாராஜா கோவம் எப்படி குறையுது மட்டும் பாரு.
சரி.
ஏய் டன் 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 டர்னா, ஏய் டன் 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 டர்னா,
தண்டன காட்டர்னா தண்டன காட்டர்னா.
கடர்னா ஆ டண்டன கடர்னா ஆ குருவியோட பாட்டு, ஆ குருவியோட பாட்டு.
டன் டன் டர்னா. ஏய் குருவியோட பாட்டு, ஏய் குருவியோட பாட்டு, மகாராஜா குஞ்சா குஞ்சா.
ஐயோ சக்க போடு போட்டானே செவத்த கண்ணாலே, நான் சத்தியமா வாங்க மாட்டேன் முன்னால.
மறுபடியும் பாடு. பாடுறாங்க மத்தா பாடுறாங்க.
அது எதுக்குடா?
எங்க அம்மா பாடுறாங்க, உங்க அம்மா பாடு பாடுறான். இப்ப பாடு பாடுறான். எங்க அம்மா கிளிய வாத்த குதி பாடு.
ஏ
அவ்வளோ நான் வர மாட்டேன்.
ஏய்
பாடுறான். நான் உங்க அம்மா அவன் அவன் அடி வாங்கினுக்கிறான், இவனுக்கு சக்கு போடு போட்டான்.
சரி போடா.
ஏ வாடாங்க.
ஏய்
மகாராஜா இங்க அடிக்கிற அடியில சுகர் கொஞ்சம் கம்மியா இருக்குது,
யா இல்ல வேணாம், அதிகமா போடணும்.
கொஞ்சம் சக்கரை போடு. ஆ சக்கரை காலி. ஏ கூப்பிடுங்க.
ஏய் ஏண்டா ஒரு அரசன் வந்தால் அரசனுக்கு முன்பதாக யார் இருக்க வேண்டும்?
ஏய் ஆ ஆ மந்திரி இருக்க வேண்டும்.
வந்திருக்கணும் தானே?
ஆமா ஆமா, நான் மந்திரி மகாராஜா.
நீ யாரு? எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? எங்க போயிருந்த?
இல்ல
எங்க போயிருந்த?
இல்ல மந்திரி வேணும் வேணும்னு சொல்றேன்.
ஆ
ஒரு ஆள் அனுப்பி விட்டாலும் கூப்பிட்டுக்கணும், இல்ல ஒரு போன் பண்ணிக்கணும், இல்ல ஒரு லெட்டர் போட்டுக்கணும்.
சரி. ஆ ஆ
நீ வந்து எனக்கு எப்படி தெரியும் மயிர் பிடிங்க?
உன் இடத்துல யாரும் வரல.
என் இடத்துல ஒருத்த கூட வரல.
நீ யார வச்ச?
ஏ நான் இரண்டாவது மந்திரியை வச்சு அந்த தேடி பையன் வரவே இல்லை.
டேய் வடாங்க,
ஆ ஆ வந்தா வரேன் மகாராஜா, வரேன்.
டேய் ஆள முடிச்சு விடுவேன். டேய் ஓடோடு சென்று முதல் மந்திரி எங்கிருந்தாலும் அழைத்து வரும்படி உத்தரவிட்டீர் அல்லவா?
ஆ ஆ ஆ அவனை அடிச்சுட்டு வர போனோம்.
எங்க போன? ஏய் இவன் தான் வந்தான பாரு. நல்லா பார்த்து சொல்றா, பார்த்து பார்த்து சொல்லு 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 சொல்லு.
யாரு இவனா?
ஆ ஆ
மகாராஜா இவன் என்னந்தாலும் வரல. இவன் எங்கன்னான்னு எனக்கு தெரியும்.
எங்கண்ணா?
நேற்று பார்க்கறேன், விஷமங்கலம் ஒயின் சாப்பாண்டுக்கிறான்.
இல்ல மகாராஜா கூப்பிட்டு வர்றாயா?
மகாராஜா இரு, ஊனா வாடா, மூஞ்ச காட்டுறா. மகாராஜா இவன் வந்தாங்க, வந்தான் வந்தான் ஒரே ஒரு டைம் தான் வந்தோம்.
எப்படி ஏண்டா, ஒரு நல்ல மனிதனுக்கு, ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு மனுஷன் ஒரு வாட்டி வராத முன்னாடி ஓயாம வந்துட்டு இருப்பான்.
ஓர் சொல்லு, ஓர் அடி.
ஓயாம வருவான்.
ஆ.
வீணான வார்த்தைகள் போகட்டும்.
போட்டோம். அட்ரா அப்பா யாருமே சூத்துவாயின்னு நான் நான்
இப்போது பார்த்தால் இந்த சபை முன்பதாக நான் ஒருவன் வந்தேனே.
பார்த்தால் ஆ வந்தையே யாரு
நான் யாரு? என் நாட்டை சேர்ந்தவன், என் தாயாரே, என் தந்தையாரே என்று விளக்கம் அறிந்தாயா?
யாரு யாரு? மகாராஜா நீ வந்திருக்கிறியே.
ஓய்,
ஏய், நீ யாரு?
யாரு?
உன்னுடைய நாடு என்ன? நகரம் என்ன? உங்க அப்பா யாரு? யாரு உங்க அம்மா? உங்க அம்மா
என்ன சொன்ன இப்போ?
இல்ல, நான் இப்ப என்ன தப்பா சொன்னேன்? நீ யாரு? உன்னுடைய பேர் என்ன? ஊர் என்ன? உங்க அப்பா யாரு? யாரு உங்க அம்மா? உங்க அம்மா உங்க அம்மா யாரு? பேர் என்ன? ஊர் என்ன? ஓடியா யாரு?
ஓய், இந்த உதயகிரி பட்டணத்தை, இந்த உதயகிரி பட்டணத்தை
ஏய், சிங்கிச்சா சிங்கிச்சா பச்சை கலரு சிங்கிச்சா, மஞ்சள் கலரு சிங்கிச்சா, வெள்ளை கலரு சிங்கிச்சா, வண்ண வண்ண தேலைங்க வசதி அண்ண தேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, சிங்கிச்சான் சிங்கிச்சான் மகாராஜாக்கு புடுக்கு ரெண்டு தொங்குச்சான்.
ஏய், இப்போது நீ விளக்கம் அறிந்தாயோ?
ஏய், விளக்கமா சொல்லு, வேலை காட்டு. வரலாறு.
உதயம் என்றால் என்ன?
உதயம் என்றால் உதயம்.
பகலில் வரக்கூடியவர் யாரு?
பகலில வரக்கூடியவர் பொண்டாட்டி
அப்ப நைட்ல வரத்தே
பூஜாரி.
அப்படி கிடையாது. பகலில் வரக்கூடிய சூரிய பகவான் உதயக்க கூடம் எங்கே?
ஆமா ஆமா, கிழக்கு திசை.
கிழக்கு திசை. உதயகிரி பட்டணத்தை.
ஓ, அந்த கிழக்கு திசையிலே சூரிய பகவான் உதித்து வருகின்ற போது அதே பட்டணம் இருக்கிறது, உதயகிரி பட்டணம்.
ஆமா, உதயகிரி பட்டணம்.
ஆ ஆ ஆ
உதயகிரி பட்டணத்தை ஜகத்தோடு பரிமாறம் செய்து வரக்கூடிய எனது பெயரோ கண்டா.
ஆ என்னதே பேரு பாடுற எப்பா புண்டாசோரன்.
யார் பேரு?
நீ தானே சொன்ன.
ஏய், கண்டாசுரன்.
என்னத்த கண்ட?
என்னத்த
கண்ட
கழுத்துல அடிச்சிடும். கண்டனடா கண்டாசூரன்.
கண்டாசுரன். ஆ ஆ
கண்டாசூரனா இருந்தாலும் என் குலம் என்ன குலம்?
என்ன குலம்?
தேவர் குலமா?
ஆஹா, அசுரர் குலமா?
அசுராதி குலமா? என் தாயாரே, என் தந்தையாரே, தெரிகின்றாயா?
தாயார், தந்தையார். ஆ ஆ ஏய் ஏய், அவங்கள போட்டு நீ பழி போட்டுருவாங்க.
தெரிந்தாயா? ஏய்,
ஆ சொல்லு பார்க்கலாம்.
தெரிந்தாயா? அந்த காசிமர் குலத்தில் வந்த மதுரை சிகமணி. இந்த காசிமர் குலத்தில் வந்த மதுரை சிகமணியா? என்னுடைய குலம் என்ன தெரியுமாடா?
என்ன குலம்?
அசுராதி குலம்.
ஆ ஆசிர்வாதி குலம்.
அப்படி
ஆ
காசிமர சிக்கம்.
ஆ உங்க அப்பா யாரு?
ஓய், காசிமர்
ஆ உங்க அப்பா காஷ்மீர், உங்க அம்மா பஞ்சாப். நீ தானே சொன்ன எங்க அப்பா காஷ்மீர்.
காசிமர் கிடையாதா?
ஆ ஆ ஆ காசிமார் குலத்தில் வந்த ஆ மாசிலா சிகாமணி.
காசிமரிசி, காசிமர சிக்கம். ஆமா, மோசிலோ சிகாமணிகள்.
ஆ
காசிமருக்கு மாயாவதிக்கு பிறந்தவர்கள் எட்டு பேர்கள்.
ஆ எட்டு பேர்கள்.
யார் தெரியுமாடா?
யார் யார்?
சூரன், சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசூரன், கந்தன், வாணுகோபன், கந்தன், முண்டன், மூர்க்கன், கந்தன், கார்கோடகன் அப்படி என்று சொல்லக்கூடிய அசுரா எட்டு பேர்கள்.
ஆஹா ஆ ஆ வானுகோபன். ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ கார்கோட்டகன். ஆ எட்டு பேர். ஆ ஆ ஆ யாரு?
எட்டு பேர்களையும் இந்த தேவடியா பையன் யாரு? அந்த நாராயணன் இந்த அசுராதி கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த குச்சிகள் பிடித்த கோமாண்டி பையனை ஒரு முருகமா முருகனாக அவதரித்து என் இனத்தாரெல்லாம் என் இனத்தாரெல்லாம் கொன்று விட்டான்.
நாராயணன் சொல்லி ஆஹா அவதரித்து கொன்று விட்டான். ஐயோ,
என் இனத்தாரெல்லாம் கொன்று விட்டான்.
கொன்று விட்டான். ஆமா.
அப்ப அந்த வயதிலே பார்த்தால் நான் சின்ன சிறு பிள்ளையாக இருந்தேன்.
ஆ ஆஹா ஆ
இருக்கின்ற போது நம் அசுராதி குலத்திற்கு யாராவது ஒருவர் இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி
இருக்க வேண்டும் சொல்லி
மாயமாக மறைந்து ஓடினேன் ஓடினேன் ஓடினேன்.
மறைந்து ஆஹா ஓடினேன் ஓடினேன்.
நேராக உதயகிரி பட்டணம் தேடி உதயகிரியில் நான் மறைந்து கொண்டேன்.
ஆ ஆஹா ஆ எப்படி இருக்கிறோம்?
மறைந்து கொண்டு இருக்கின்ற போது நம்ம நாட்டில் எப்படி இருக்கிறோம்? என்ன குறை இருக்கின்றதா?
ஆ எப்படி இருக்கிறோம்?
இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? நம் பலம் என்ன?
ஆஹா ஆ அதுதான் சரி.
பராக்கிரம் என்ன?
ஆ இப்ப எந்த ஒரு குறையும் கிடையாது.
எந்த ஒரு குறை இல்லாமல் உதயகிரியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது ஏதோ ஒரு சத்தம் கேட்கின்றது.
ஆ ஆ சத்தம் கேக்குது, பார்க்கலாம்.
யார் என்பதை அறியலாம்.
ஹரியோ பரிபூரணா.
நாராயணா.
நாராயணா. ஹரியோ ஜெகன்மோகனா. நாராயணா பரிபூரணா. நாராயணா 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 நாராயணா.
ஓய்.
ஏய், அங்க வருபவன் யாரோ?